Hi, this is Harinilifecoach. So இது வந்து ஒரு ஜென்ரல் வீடியோ தான் அபவுட் the hormones, எப்படி ஸ்ட்ரெஸ் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு. ஸோ இதனால் நீங்கள் வந்து மெடிக்கல் பில்ஸ் எடுத்துக்கக்கூடாது, டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணக்கூடாதுன்னெலாம் இல்லை. This is not a substitute, this is a general awareness video தான் நான் போடுறேன் இப்போது. ஓகே, இப்போது கார்டிசாலுங்கிறது வந்து ஸ்ட்ரெஸ் ஹார்மோன். இந்த ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகுதுன்னா, உங்களுடைய மூளையில் இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ் வந்து எல்லா ஆர்கன்ஸையுமே ஷேக் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ ஒரு புலியை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் உங்களுக்கு? எவ்வளோ டென்ஷன் இருக்கும், வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்கள் பிரச்சனைகள் பின்னாடி ஓடும் போது அந்த மாதிரி ஒரு புலியையோ பாம்பையோ மனசில் நினச்சிக்கிற மாதிரி எப்படி நீங்கள் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணணும், எமோஷ்னல் பேலன்ஸ் கொண்டு வந்தால் தான் ஸ்ட்ரெஸ் வந்து பேலன்ஸ் ஆகும். கனெக்ஷன் இருக்குது இந்த ஹார்மோன்ஸ்க்கும் ஃபுட்டுக்குமே கூட கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டான நியூட்ரிஷன், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், ப்ரோட்டீன்ஸ், அந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்காமல் நார்மல் ஃபுட்ஸ், உங்களுக்கு நியூட்ரியன் ரிச் ஃபுட்ஸ் எடுக்கும் போதும் அந்த ஸ்ட்ரெஸ் பேலன்ஸ் ஆகுது. ஸோ காஃபிலாம் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணுது ஸ்ட்ரெஸ்ஸை. அந்த மாதிரி மிக முக்கியமான ஒரு ரீசன் கார்டிசாலுங்கிறது. ஸோ முக்கியமாக இந்த உமனுக்கு வெயிட் கெயின் ஆகிறது கார்ட்டிசால் வெயிட் கெயினை உண்டு பண்ணும் ஒரு சிலருக்கு. ஒரு சிலருக்கு இது வந்து இந்த அட்ரினலின் ரெஸ்பான்ஸை வந்து ஷேக் பண்ணி விட்டுரும். இந்த அட்ரினலின் ரெஸ்பான்ஸ்ன்றது என்னென்னா, எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு அந்த தாட் பேட்டர்ன் கன்ஃபியூஸ் ஆகிடும். அப்படியே அடக்கி வச்சுட்டு இருப்பாங்க சிலதெல்லாம், எனக்குள்ளேயே போகட்டும் எனக்குள்ளேயே போகட்டும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அது சில சமயம் ஹார்ட்டையும் பாதிக்கும், சில சில சிலருக்கு கிட்னியை பாதிக்கும், சிலருக்கு அந்த இன்சுலின் பிரச்சனையை க்ரியேட் பண்ணும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது தான் ம மனுஷனை வந்து போட்டு அமுக்கி ஒரு வழி ஆக்குறதே அதுதான். அதனால தான் நம்ம ரிலீவ் பண்ணிக்கணும், ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீவ் பண்ணணும். ஒவ்வொரு ஆர்கனையும் அது வந்து பாதிக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் எப்படி வந்து உங்களை ஃப்ரீ பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அவேர்னஸ் வீடியோ. இது த்ரெட்டன் பண்ணுறதுக்குலாம் எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிறது தான் ஸ்ட்ரெஸ்ஸு. எப்படி வெளியில் வருதுன்றது மட்டும் நீங்கள் அதே ப்ராப்ளம்குள்ளேயே இருக்காதீங்க, அதை கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணி ரிலீஸ் பண்ணுங்கள், ரிலாக்ஸேஷன் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக பார்க்குறோம். ஓகே, இப்போ ஹாப்பி ஹார்மோன்ஸு. ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்றது டோப்பமைன், செரட்டோனைன், ஆக்சிடாக்சின், என்டார்ஃபின் அப்படின்னு நாலு ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்குது. இது இருந்தால் ஒரு நல்ல எஃபெக்ட் நமக்கு கொடுக்கும், பாசிட்டிவான எஃபெக்ட் ஹெல்த்துக்கு கொடுக்கும். ஸோ டோப்பமைங்கிறதுமே அடிக்ஷனும் க்ரியேட் பண்ணும்.
டோப்பமைன் ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு பர்டிகுலர் இதை அச்சீவ் பண்ணும்போது கிடைக்கிறதாலையும், என்டார்ஃபின் எக்ஸசைசஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் என்கேஜ்மெண்ட்டில் கிடைக்கிறதா இருக்குது. செரட்டோனின்றது வந்து நம்ம கெமிக்கல்ஸ், அதாவது எந்த மாதிரியான ஃபுட்ஸ் எடுக்கிறோம், எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ், மைண்ட்ஃபுல்னஸ், மெடிடேஷன்ஸ், அந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் கிடைக்கிது. ஆக்சிடாக்சின்றது வந்து நம்ம பிடிச்சவங்களோடைய என்கேஜ் ஆகுறது, ஃபேமிலி கூட என்கேஜ் ஆகுறது, மனம் விட்டு பேசுகிறது, ஹக்கிங், அந்த மாதிரி இதில் ஆக்சிடாக்சின் கிடைக்குது.
சம்டைம்ஸ் இந்த alcohol, coffee, sweet carvings, mobile பார்க்குறது, ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது மொபைலை, அதெல்லாம் டோப்பமைன் அந்த நேரத்துக்கு இன்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்டு க்ராஷ் ஆக்கி விட்டுரும் மைண்டை. திரும்ப again will go to loneliness phase, அந்த மாதிரி போயிடும். அதனால தான் அடிக்ஷன் கூட போகிறேன். டோப்பமைன்றது நேச்சுரலாக எப்படி கொண்டு வரணும், செரட்டனை எப்படி கொண்டு வரணும், என்டார்ஃபின் எல்லாமே இப்போ நான் போடுற பிக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டோப்பமைனுக்கும் சரி எல்லாமே உங்கள் மனசு பிடிச்ச செய்யணும். சன்லைட் எக்ஸ்போஷர் இருக்கணும், ஒரு நல்ல ஃபுட் எடுத்துக்கணும், நியூட்ரியன் ஃபுட் எடுத்துக்கணும், மனசுக்கு பிடிச்சவங்களோட பேசணும், ஃபேமிலி கூட என்கேஜ் ஆகணும். ஃபேமிலியே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களுக்கு பிடிச்சவங்க கூட என்கேஜ் ஆகணும், அதாவது பேசணும், ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதுதான் இந்த நாலு ஹார்மோனும் செக்ரீட் ஆகிறதுக்கான ஒரு வழிகள். நீங்கள் ஈகோ பார்த்துட்டு தேவையில்லாமல் வந்து ஒருத்தரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டு எதுக்காக ஒ ஒவ்வொரு பர்சனுமே ஒரு நேரத்தில் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, சம் மிஸ்டேக் ஹேப்பன். அதுக்காக உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக பேசாமல் இருக்கிறனால என்ன ஆக போகுது? உங்களுக்கு பிடிச்சவங்க கூட பேசுங்க, மனசை விட்டு பேசும்போது, இல்லை கவுன்சிலர்ஸ் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட பேசுங்க. பேசி உங்கள் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணும்போது, நான் சொல்லிட்டேன் இது எல்லா ஹார்மோனுக்குமே ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணணும், மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணலாம், ப்ரீத்திங் பண்ணலாம், எல்லாமே இந்த பிக்சர்ஸில் இருக்குது. கொஞ்சம் அதை க்ரோ த்ரூ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா ஸ்லீப். இந்த டென்ஷனில் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ நான் தூக்கம் வர்றதுக்காகவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த தூக்கம் வர்றதுக்காக வீடியோ என்ன பண்ணுவோன்னா, உங்கள் மைண்டை நீங்களே தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறீங்க தூங்குறதுக்காக. இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு நீங்கள் அசால்ட்டாக இருக்காதீங்க. அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன். தூங்குறதுக்காக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது ஒர்க் ஆச்சா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வேறு ஏதாவது டெக்னிக் சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு gratitude சொல்லியிருக்கேன். கிராட்டிடியூட்ன்றது தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது, கிடைச்சதுக்கெல்லாம் நன்றி சொல்கிறது. அப்படி சொல்லும்போது நீங்கள் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிப்பீங்க எல்லா விஷயத்தையுமே. அதுவுமே இந்த பிக்சர்ஸில் போட்டிருக்காங்க. இந்த gratitude காமிக்கிறனால நீங்கள் பாசிட்டிவாக மாறனால ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் ஆகும். ஸோ அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். நான் நிறைய வீடியோஸ் போடுறதா இருக்கேன். ஹெல்த்துங்கிறதே ஒரு பெரிய வீடியோவாக இருக்குது. இந்த மைண்டு கட்டு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து ஒன்று ஒன்று இன்டர் ரிலேட்டட். நீங்கள் ஸ்டொமக்குள்ளே என்ன போடுறீங்களோ அது உங்கள் மைண்டு டிசைட் பண்ணுது, மைண்டில் என்ன இருக்கோ அது உங்கள் ஸ்டொமக்கை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அதை பற்றிலாம் இன்னும் வீடியோஸ் நான் போடுறதா இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்னு. அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன இன்ஃபர் பண்ணுறீங்களா, பார்க்குறீங்களா, இல்லை ஜஸ்ட் ஸ்க்ரோல் அப் பண்ணுறீங்களா, எனக்கு ஒன்றும் தெரியல அதை பற்றி. ஸோ ஓகே, இதுதான் ஹார்மோன்ஸ் பற்றி. ஆக்சிடாக்சின் ஒன்று லாஸ்ட் இருக்குது. அது இந்த பீப்புள் கூடய லவ் இன்டிமேஷன், ஹக்கிங் அதர்ஸ், அதாவது வசூல் ராஜா மாதிரி சொல்கிறார் இல்லையா, கட்டிப்புடி வைத்தியம், அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடித்த மனிதர்கள் அவங்களோட அன்பு பாராட்டுறது தான் அது. ஹக்கிங் is அன்பு பாராட்டுறது. எல்லாருக்கிட்டையும் அன்பு பாராட்டுங்க. தேவையில்லாமல் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியே வச்சுக்காதீங்க உங்கள் மனசை. அப்படியே இந்த அட்ரினலின் ரஷ் சிலருக்கு ஆகிதான் திடீர்னு வந்து உயிர் போகுதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, பேனிக் அட்டாக் வர்றது, அது ஹார்ட்டில் கூட ப்ராப்ளம் இருக்காது. இது என்ன, இந்த அட்ரினலின் வந்து எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்லேயே இருந்து இருந்து அது கன்ஃபியூஸ் ஆகிடுது அப்படிங்கிற மாதிரி ரிசர்ச்சர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி எதையும் வந்து கட்டுப்படுத்தி வச்சுக்காதீங்க. ஃப்ரீயாக இருக்க பாருங்கள். Be free. Thank you.